வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது தொடர் விடுமுறைகள் இருக்கக்கூடிய காலம். அரையாண்டு விடுமுறை, கிறிஸ்மஸ், புத்தாண்டு, அதை தொடர்ந்து பொங்கலும் வர இருக்குது. நம்ம சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது நிச்சயமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆப்ஷன் சிறப்பு ரயில்களாகத்தான் இருக்கும். சிறப்பு ரயில்கள் ஏதாவது வர இருக்கா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருநெல்வேலியில் இருந்து ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் 2 வாரங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலானது வர்ற டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 11:30க்கு கிளம்புது. இதற்கான நம்பர் 06166. நைட்டு 11:30க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து சாத்தூர், கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருச்சியிலிருந்து விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர் வழியாக மறுநாள் காலையில் 10:55 மணிக்கு தாம்பரத்தை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. 2 வாரங்கள் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் டிசம்பர் 29 மற்றும் ஜனவரி 5 ஆகிய திங்கட்கிழமைகளில் மாலை 3:30 மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் அதிகாலை 4 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இதில் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது, 9 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்குது. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்ம ஊருக்கு வந்துட்டு ரிட்டன் போகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது. அதுவும் கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு வந்துட்டு 28ஆம் தேதி கிளம்பும்போது நிச்சயமாக இந்த ரயில் நமக்கு பயனுள்ள ரயிலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டுக்கு வந்துட்டு ஊருக்கு போகும்போது நிச்சயமாக பயனுள்ள ரயிலாக இருக்கும். இப்போது மதுரையில் எல்லா ரயில்களும் புறப்பட்டு போயிருச்சு அப்படிங்கிற சூழ்நிலையில் திருநெல்வேலியிலிருந்து கடைசியாக தான் இந்த ட்ரெயின், அதுவும் நைட்டு 11:30க்கு தான் கிளம்புது. மறுநாள் நம்ம டியூட்டிக்கு போகிறது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பெர்மிஷன் போட்டு கூட வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. தாம்பரம் வரை இயக்கப்படுறதுனால அங்கே இருந்து நம்ம செல்லக்கூடிய இடங்களுக்கு போகிறதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கக்கூடிய ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் இந்த செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர் இந்த மாதிரி அவுட்டர் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்குமே பயனுள்ள ரயிலாக நிச்சயமாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி திங்கட்கிழமை சென்னையில் இருந்து கிளம்புது. பெரும்பாலும் திங்கட்கிழமை கிளம்பக்கூடிய ட்ரெயினுக்கான டிக்கெட் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கத்தான் செய்யும். காரணம் என்ன அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையே எல்லாரும் ஊருக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி சென்னையிலிருந்து வரும்போது வெள்ளி, சனி, ஞாயிறில் கூட்டம் அதிகமாக இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால ஈஸியாக அந்த தேதிகளில் 29 மற்றும் ஜனவரி 5 ஆகிய தேதிகளில் நம்ம சென்னையில் இருந்தோம் அப்படின்னா, அதுவும் தாம்பரத்தில் இருந்தோம் அப்படின்னா இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இது டைரெக்டாக வருது, எங்கேயும் சுற்றி போகாத ஒரு ட்ரெயினாக இருக்கிறது. இந்த ட்ரெயின் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் இந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு தொடர்ச்சியாக பல்வேறு ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.